சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது விறகு விற்ற படலம். விறகு விற்ற படலம் இறைவனான சொக்கநாதர் யாழிசையில் வல்லவனான ஹேமநாதனின் செருக்கை அழிக்க விறகு விற்பவராக வந்து யாழிசைத்து ஏமநாதரை புறமுதுகிட்டு ஓடச் செய்ததை பற்றி குறிப்பிடுகிறது. ஏமநாதனின் ஆணவம், பாணபத்திரரின் வேண்டுதல், பாணபத்திரருக்காக இறைவன் யாழிசைத்து ஹேமநாதனின் ஆணவத்தை அடக்கியது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விரிவாக விளக்குகிறது. விறகு விற்ற படலம் திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் 41வது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். வரகுண பாண்டியனின் ஆட்சி காலத்தில் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து கொண்டிருந்தான் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அப்பொழுது ஹேமநாதன் என்னும் வடநாட்டு யாழிசை கலைஞன் ஒருவன் வரகுணனின் அரண்மனைக்கு வந்தான். அவன் தன்னுடைய யாழினை கொண்டு இசைப்பாடி அரசவையில் அனைவரின் மனதையும் மயக்கினான். பின்னர் வரகுணனிடம் பல நாடுகளில் யாழிசையில் வென்று பெற்று பல பரிசுகளையும் பட்டங்களையும் பெற்றதாக ஆணவத்துடன் கூறினான். வரகுண பாண்டியனும் ஹேமநாதனின் இசையை பாராட்டி அவனுக்கு பல பரிசுகளை வழங்கி தன்னுடைய விருந்தினராக சில நாட்கள் பாண்டிய நாட்டில் தங்கியிருக்குமாறு கேட்டுக்கொண்டான். ஹேமநாதனும் அவனை சார்ந்தவர்களும் தங்குவதற்கு அரச மாளிகை ஒன்றையும் ஏற்பாடு செய்து கொடுத்தான். இதனை கண்டதும் இந்த உலகில் தன்னை யாரும் இசைவாதில் வெல்ல ஆளில்லை என்ற ஆணவம் எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. இதனால் வரகுண பாண்டியனிடம், உங்களுடைய நாட்டில் என்னுடன் யாழிசைத்து இசைப்பாட வல்லவர்கள் எவரும் உளரோ என்று கேட்டான். அதற்கு வரகுணன், நீங்கள் இப்பொழுது உங்கள் இருப்பிடம் செல்லுங்கள், நான் உங்களுடன் போட்டியிடும் நபரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று கூறி அனுப்பினான். பின்னர் அவையோரிடம் கலந்தாலோசித்து வரகுணன் தன்னுடைய அரசவையில் இருந்த பாணபத்திரர் என்னும் யாழிசை கலைஞரை ஹேமநாதனிடம் யாழிசைத்து இசைப்பாடி போட்டியிட ஆணையிட்டான். மன்னனின் ஆணையை கேட்டதும் பாணபத்திரர் சொக்கநாதரின் திருவருளோடு இசை போட்டியில் கலந்து கொள்கிறேன் என்று கூறினார். ஹேமநாதனின் சீடர்கள் மதுரை நகர தெருக்களில் யாழிசை வாசித்து பாடி எல்லோரையும் தன்வசைப்படுத்தி கொண்டிருந்தனர். இதனை கண்ட பாணபத்திரர், ஹேமநாதனின் சீடர்களை இவ்வளவு அழகாக பாடுகிறார்களே, நான் எப்படிதான் இசைவாதில் இவரை வெல்லப் போகிறேன் என்று கலக்கத்துடன் நேரே சொக்கநாதரை சரணடைந்தார். அவர் தினமும் சொக்கநாதரின் முன்பு பாடி அவரை இசையில் மயக்கச் செய்தவர். இதனால் இறைவனார் அவருக்கு உதவும் எண்ணம் கொண்டார். இவர் பாணபத்திரர், இறைவா, நீங்கள்தான் இக்கட்டிலிருந்து என்னை காப்பாற்றி வெற்றி பெற செய்ய வேண்டும் என மனமுருகவும் வேண்டினார். சொக்கநாதரும் பாணபத்திரருக்கு உதவ எண்ணம் கொண்டார். வயதான விறகு விற்பவர் போல வேடம் கொண்டு இடையில் அழுக்காடையும் தலையில் இருக்கும் பிரச்சந்திரனை அரிவாளாக மாட்டி இடையில் செருகியும் இருந்தார். பழைய யாழினை இடக்கையில் கொண்டும் தலையில் விறகுகளை சுமந்தபடியும் மதுரை நகர திருவீதிக்குள் நுழைந்தார். விறகு விலை கேட்பவர்களிடம் அதிக விலை கூறி விறகினை விற்காது பொழுதினை போக்கினார். மாலை வேளையில் ஹேமநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு அருகில் விறகு கட்டினை இறக்கி வைத்துவிட்டு திண்ணையில் அமர்ந்து சொக்கநாதர் யாழினை மீட்டி பாடினார். பாட்டினை கேட்டதும் ஹேமநாதன் வெளியே வந்து விறகு விற்பவரிடம் நீ ஆர் என்று கேட்டான். அதற்கு சொக்கநாதர், நான் யாழிசையில் வல்லவரான பாணபத்திரனின் அடிமை என்றார். பாணபத்திரன் இசை பயிலும் மாணவர்கள் பலர். அவர்களில் நானும் ஒருவனாக இருந்த பொழுது வயது முதிர்ந்ததால் இசை கற்க தகுதியற்றவன் என்று என்னை பாணபத்திரர் புறம் தள்ளி விட்டார். அதனால் விறகு விற்று பிழைப்பு நடத்துகிறேன். பாணபத்திரரிடம் கற்ற இசையை மறக்காமல் இருக்கும் பொருட்டு நான் அவ்வப்பொழுது பாடுவேன் என்று கூறினார். ஹேமநாதன் விறகாளனான இறைவனிடம், நீ முன்னர் பாடிய பாடலை இன்னொரு தரம் இசையோடு பாடுக என்று கூறினார். இறைவரும் யாழினை மீட்டு சாதாரி பண்ணினை பாடத் தொடங்கினார். அவருடைய பாட்டில் ஏமநாதன் உட்பட உலக உயிர்கள் அனைத்தும் மெய் மறந்து ஓவியம் போல இருந்தனர். ஏமநாதன் தன்னை மறந்து இருக்கையில் இறைவனார் மறைந்தருளினார். பின்னர் உணர்வு வந்த ஏமநாதன், இது நான் அறிந்த சாதாரி பண்ணே அல்ல, இது தேவகானம். பாணபத்திரரால் தள்ளப்பட்டவன் இவ்வாறு இசையுடன் பாடினால் பாணபத்திரரின் பாட்டின் திறன் எத்தகையதோ என்று கூறி கவலையில் ஆழ்ந்தான். இதை பரஞ்சோதி முனிவர் தனது பாடலில் எவ்வாறு கூறுகிறார் என்றும் பார்க்கலாம். யானறிந்த சாதாரி அன்று இம்பொருள் இதனை நான் அறிந்தது என்று ஒருவரும் நவன்றிலர் தேவகான மீது அவர்க்கு உணர்த்தினோன் கடவுளே அன்றி ஏனை மானுடர் வல்லரோ இது வியப்பு என்ன. பாணபத்திரரின் அடிமையே இவ்வாறு பாடுகிறார் என்று பயந்து ஹேமநாதன், இனி நாம் பாணபத்திரரோடு இசைவாதுவில் வெற்றி பெற இயலாது, ஆதலால் இப்பொழுதே இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று கூறி தன் கூட்டத்தினருடன் மதுரையை விட்டு வெளியேறினார். இறைவன் பாணபத்திரரின் கனவில் தோன்றி, பாணபத்திரரே, இன்று யாம் ஏமநாதனிடம் உன்னுடைய அடிமை என்று கூறி இசைப்பாடி வென்றோம், அஞ்சற்க என்று கூறினார். இதனை கேட்டு பாணபத்திரர் விழித்தெழுந்து மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் விடிந்ததும் திருக்கோவிலுக்கு சென்று சொக்கநாதரை வழிபட்டு, அடியேன் பொருட்டு தங்கள் திருமுடியில் விறகினை சுமர்ந்தீர்களோ என்று கூறி வழிபாடு நடத்தினார்.
காலையில் அரசவை கூடியதும் வரகுண பாண்டியன் ஹேமநாதனை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். காவலர்கள் ஏமநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றனர். ஏமநாதனை காணாது அருகில் இருந்தவர்களை விசாரித்த பொழுது, ஏமநாதன் நேற்று வரை இங்கிருந்தான். நேற்று மாலை ஒரு வயதான விறகு விற்பவன் தன்னை பாணபத்திரரின் அடிமை என்று கூறி இசை பாடினான். பின்னர் என்ன நடந்ததோ தெரியவில்லை. ஹேமநாதன் நள்ளிரவில் ஓடிவிட்டான் என்று கூறினார்கள். அதனை கேட்ட அவர்கள் வரகுண பாண்டியனிடம் தெரிவித்தார்கள். இதனை கேட்டதும் பாணபத்திரர் தன்னுடைய மனக்கவலையை இறைவனாரிடம் தெரிவித்ததையும் இறைவன் கனவில் தோன்றியதையும் கூறினார். இது சொக்கநாதரின் திருவிளையாடல் என்பதை வரகுண பாண்டியன் உணர்ந்து பாணபத்திரரை யானை மீது அமர்த்தி மரியாதை செலுத்தினான். பல பரிசு பொருட்களை வழங்கினான். பாணபத்திரர் தனக்கு அரசன் கொடுத்த உரிமைகளை எல்லாம் தனது சுற்றத்தாருக்கும் கொடுத்து இன்புற்று வாழ்ந்தார். இதனை பரஞ்சோதி முனிவர் எவ்வாறு கூறுகிறார் என்று பார்க்கலாம். தேவரும் தவ முனிவரும் தேவரில் சிறந்தோர் யாவரும் தமக்காய் செய்ய இருப்பவர் இருத்தாள் நோவ வந்து உமக்கு ஆட்செய்து நும் குறை முடித்தார் அவரே உமக்கு அனைவரும் ஏவலர் அன்றோ. அதன் அடுத்த பாடலில் ஆதலால் எனக்கு உடையார் நீர் உமக்கு நான் அடியேன் ஈதலால் எனக்கும் உமக்குமோடு வழக்கு வேறில்லை யான் ஓதல் ஆவது ஓர் குறை உளது இன்று தொட்டு உமக்கு வேதநாதனே பாடலே கடான் என விடுத்தான்.
இதன் பொருள்,
இறைவனே பாணபத்திரருக்காக விறகு சுமந்ததை அறிந்த மன்னன், இறைவனே உமக்காக பாதம் நோக பணி செய்கிறார் என்றால் அவருக்கு பிடித்தமான உமது பாதங்கள் எனது வணக்கத்திற்கு உரியவை. இனி நீர் என்னை புகழ்ந்து இசை மீட்டாமல் இறைவனின் புகழையே பாட வேண்டும் என கேட்டுக்கொண்டான். பாணபத்திரரும் அவ்வாறே செய்து வந்தார். மதுரை மீனாட்சியம்மன் சமேத சுந்தரேச பெருமான் திருக்கோவிலில் ஆவணி மூல திருவிழாவின் பொழுது 10ஆம் நாளில் விறகு விட்ட லீலை காட்சியை தரிசிக்கலாம். அப்பொழுது சுந்தரேஸ்வரர் இடுப்பில் வாள் அணிந்திருப்பார். தலையில் தங்கத்தாலான விறகு கட்டை சுமந்தபடி இரு திரு கைகளாலும் அதனை பிடித்திருப்பார். இடது பக்கம் தங்கத்தாலான யாழ் ஒன்றும் இருக்கும். பிரியாவிடையும் மீனாட்சி அம்மனும் உடன் வீற்றிருப்பார்கள். பெருமான் புரிந்த இத்திருவிளையாடல் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நன்மை என்னவென்றால், தனது திறமைக்கு நிகர் யாருமில்லை என்ற செருக்கும் தானே பெரியவன் என்ற ஆணவமும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதனை கட்டாயம் இறைவன் அடக்குவார். ஆகையால் நாம் வாழ்க்கையில் ஆணவம் கொள்ளக்கூடாது என்பதையும் இறைவனை நம்பியவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள் என்பதையும் இத்திருவிளையாடல் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். மேலும் ஹேமநாதனை பாடி துரத்திய இந்த 41ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் ஏராளமான செல்வத்தை அடைவார்கள். சங்கீதம் நன்கு பயின்று புகழடைவார்கள். இனி அடுத்த படலம் திருமுகம் கொடுத்த படலம். திருச்சிற்றம்பலம்.